ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் பதவியை பறிச்சுட்டாங்க, இன்னொரு புறம் வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையில தான் rohit sharma வந்து இருந்திருப்பார். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து rohit sharma வந்து பண்ணியிருப்பார் மேட்ச் முடிஞ்ச பிறகு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு சீனியரு, ஒரு கேப்டனு, அஞ்சு முறை கப் வாங்கி கொடுத்தவர் அப்படிங்கிற எந்த ஒரு ரெஸ்பெக்ட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா hardik pandya ஏதோ சின்ன பையனை, ஏதோ புதுசாக இப்போ தான் வந்து டிபியூட் பண்ணுவார்ல ஒரு ஒரு பிளேயர், அவரை வந்து நீ அங்கே போ, நீ அங்கே நீ இங்கே வா அப்படிங்கிற மாதிரி பாலுக்கு பால் வந்து ரோஹிட்டோட ஃபீல்டிங்கை மாற்றிக்கிட்டே வந்திருப்பார். ஸோ அதனால் வந்து rohit sharma செம அப்செட் ஆயிருப்பார். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அவரால் வந்து சொல்ல முடியலை. பவுண்டரி லைன் பக்கத்தில் வந்து ரொம்ப பரிதாபமாக பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து நின்றுட்டு இருந்திருப்பார். ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருந்திருப்பார். அதேமாரி அதோட விளைவு பார்த்தீங்கன்னா ROHIT வந்து பேட் பிடிக்கிறப்பவே வந்து தெரிஞ்சிருக்கும். ROHIT வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாலாம் வந்து ஆடலை, சுமாராக ஆடியுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அரை சதம் போடல அப்படின்னாலும் நல்லா ஆடி இருக்காரு. பட் அந்த ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு சந்தோஷம், அந்த அது மாதிரி எதுவுமே இல்லாமல் தான் ரொம்ப சோகத்தோடு வந்து rohit sharma வந்து ஆடி இருப்பார். மேட்செல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா rohit sharma ரெண்டு விஷயம் வந்து பண்ணியிருப்பார். ஒன்று வந்து நீட்டா அம்பானி கிட்ட rohit sharma வந்து பேசியிருக்க மாட்டார். சச்சினே அதை வந்து ஷாக்கிங்காக தான் வந்து பார்த்துருப்பார். பெருசாக அவங்கள வந்து நம்ம ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா நம்ம கடந்து போவோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீட்டா அம்பானி கிட்ட பெருசாக எதுவுமே காட்டிக்காமல் rohit sharma வந்து கடந்து வந்திருப்பாரு. அம்பானி பையன்கிட்ட பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நான் ஆட போகிற கடைசி ஐபிஎல் அப்படிங்கிற மாதிரி விரக்தியோட பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பேசிட்டு இருந்திருப்பார். ஏன்னா வந்து ரோஹிட்டை எப்படியாச்சும் வெளியில் அனுப்பணும் அப்படின்னு தான் மும்பை வந்து பிளானே பண்ணியிருக்காங்க. ஏன்னா மும்பை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த பிளேயர் இப்போ ஃபார்மில் இருக்காரோ அவரை தான் தூக்குவாங்க. இப்போ ரோஹிட்டை உள்ளே வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு யங் பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பிளானாகவே வந்துருக்கு. இப்போ சிஎஸ்கே வந்து தோனி எப்படி நடத்துகிறாங்க, தோனி என்ன சொன்னாலும் கேட்குறாங்க, அவருக்கு ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் மும்பை இந்தியன்ஸில் வந்து ரோஹிட்டுக்கு அந்த ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்கல. தோனி எப்படி சிஎஸ்கேவுக்கு அஞ்சு கப்பு வாங்கி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் ரோஹிட்டும் அஞ்சு கப்பு வாங்கி கொடுத்தாரு. அப்போ அவர் அந்த மாதிரி மோசமாக நடத்துறதுனால பவுண்டரி லைன் பக்கத்தில் சோகமாக ROHIT வந்து நிற்கிறப்ப அவரை பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக வந்து போயிருக்கும். நன்றி.